நீ ஏன்டா வெளிநாட்டுக்காரட்ட காசு வேண்ட நாயே போடா வெளியே.
கள்ளன் கள்ளன் போலீஸ் கள்ளன்.
தையிட்டியில போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் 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 ஏய்
மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது.
கள்ளன் கள்ளன் போலீஸ் கள்ளன் பச்சை கள்ளன் போலீஸ்.
நீங்கள் இனவாதமா நடந்து கொள்ளாங்க, இனவாதமா நடந்து கொள்ளாங்க. சும்மா நீ ஒரு அடிமையா இருக்காதே நீர்.
ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
யாழ்ப்பாணம் தையிட்டி Tissa விகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த போராட்ட களத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்த கூடாரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள Tissa விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் Tissa விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெற்று வரும் நிலையிலே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதா மாதம் முன்னெடுக்கப்படும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி Tissa விகாரைக்கு அருகில் நடத்தப்படுகின்றது. நேற்று மாலை நான்கு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும், பௌர்ணமி தினமான இன்று காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது கூடாரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ள நிலையில் சற்று முன்னர் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
කරන්න මහජනයාට අවහිරයක් කරන මේක අරුණිට අර පැත්තයි මේ පැත්තයි දෙපැත්තෙම පාවිච්චි කරනකොට කරුණාකරලා අර පැත්තට යන්න ඔයගොල්ලන්ට භාෂණය අදහස් අදහස් ප්‍රකාශ කිරීම අදහස් තියෙනවා. නැත්තම් අරු අධිකරණයට කරුණු වාර්තා කිරීමක් කරන්න වෙනවා. පැහැදිලිනේ?
சார் சொல்றேன் என்னன்னு சொன்னா, நான் தமிழை டிரான்ஸ்லேட் பண்றேன்னு சொன்னா, இப்ப ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கத்தை பாவிக்கட்டுமா? இங்கே இப்ப ஆக்கள், அதாவது வந்து இந்த இந்த விகாரைக்கான பக்தர்கள் வர்றதா வர்றதா உங்களால இருக்கிறதால தடையா இருக்குதா? அதே ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கத்தை பாவிக்கட்டுமா? ரெண்டு பக்கம் பாவிக்கிறதால வர்ற பக்தர்களுக்கு தடையாக இருக்குதா?
இது இது பக்தர்களுக்கு வர்றது.
நான்
இது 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 நாங்கள்
நான் சொல்றதை டிரான்ஸ்லேட்
நான் முதல் போக்குவரத்துக்கு நாங்கள்
நாங்கள் போக்குவரத்துக்கு எந்த தடையூறும் இதுல செய்ய இல்ல. இந்த காணி சொந்தக்காரர்கள் ரெண்டு பேர் இதுல இருக்கணும். சட்டவிரோத விகாரம் இதுல கட்டப்பட்டிருக்கு. அந்த காணியில ජින්තොට නන්දාරාම ස්වාමීන් වහන්සේ නීති විරෝධීව පදිංචි වෙලා ඉන්නවා. எங்களுடைய காணி உறுதி இருக்கிறவர் ரோட்ல நிக்கிறார். அந்த சட்டவிரோத கட்டிடத்துக்கான ஆவணங்கள் மற்ற அந்த விகாராதிபதியையும் இங்க வார மக்களையும் இந்த சட்டவிரோத விகாரைக்கு அனுமதிக்க முடியாது. நீங்க போலீசார யூனிஃபார்மோட வேலை செய்யறீங்கன்னா சரிதானே? போலீசார் வந்து சட்டத்தில் இருக்கிற கடமைகளை மட்டும்தான், அதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு கௌரவத்தை தாரோம்.
அப்படின்னா நீதிமன்ற நடவடிக்கை நீங்க
நீதிமன்றம் நீங்கள் சட்டம் கூட இல்லை.
නමුත් මේක මහජනතාවට අවහිරයි. මහජනතාව පාරවල් දෙකම
වයස් මහත්මයා පාරවල්.
මම ටැක්ස් ගෙවන පාර.
දෙන්නේ නෑ. නෑ නෑ පාරවල් දෙකම පාවිච්චි කරන්නේ මේ වගේ මේ වගේ අවහිර වෙලා තින්නේ.
මම ටැක්ස් ගෙවන පාර. මේ අවහිර නෙමෙයි ඉතින් ඕක ගිහිල්ලා ඕ yes yes yes.
නෑ නෑ ඒ සම්බන්ධයෙන් කරු අධිකරණයට කරුණු දක්වන්න අපි කරුණු
நீங்கள் நீ
අපිට
වාර්තා කරනවා.
இங்க
කියලා යන්න ඕන නෑ. ඔයගොල්ලෝ ගිහිල්ලා ගන්න නඩු තියෙනවා නඩු හතර පහ.
පැහැදිලිද? හරි අපි වාර්තා කරනවා.
චණ්ඩි පාට දාන්න එපා පොලිසිය ඔය මහත්තයා.
එතන අයින් වෙන්න පාර.
හරි.
අනිවාර්යයෙන්.
මේ මම ටැක්ස් ගෙවන මේ ලෝකල්
ඔව් අවහිර වෙලා. ඔතනම තනියම නෑ. එන්න. එන්න. කට්ටිය එන්න බයට.
ඔයා බයට එන්න එන්න බෑනේ නීති විරෝධී පන්සලක් එන්න පුළුවන් නම් කරන්න.
එන්න පුළුවන්.
එන්න පුළුවන් නම් නීති විරෝධී ඔය යුනිෆෝම් එකට අපි ගරුත්වය දෙන්නේ නීතිය රකින්න.
මාර්ගයක් තියෙනවා. පන්සලේ මාර්ගයක් තියෙනවා ඔතන පැහැදිලි.
නීතිය රකින්න ගරු කරන්න. ඒ ගරුත්වය දෙනවා. ඔයිසි මහත්මයා පලාලි ඔයිසි මහත්තයාට අපි දනගස්සලා කියන්නේ. හරි.
இது சட்டம் இல்ல, இது சட்டம் இல்ல.
ඔක්කොම ගැන නීතිය අපි කඩන්නේ නෑ.
நீங்கள் வந்து சட்டவிரோத விகாரைக்கு வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்க இயலாது வந்து விளங்குதானே?
දකුණේ ඉඳලා අහිංසක මිනිස්සුන්ව ගෙනල්ලා මෙතන ඔව් නීති විරෝධී වැඩ කරන්න එපා.
நாங்கள் போக்குவரத்துக்கு சாரு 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 சைடா இல்லைங்க
දකුණේ දකුණේ අහිංසක මිනිස්සුන්ව ගෙනල්ලා ඔව් මේ ඔව් තම්බි ඉங்க උங்களோட சட்டம் எங்களுக்கு தெரியும் தானே.
தம்பி. இங்க நீங்கள் நீ இல்ல சொல்ற கேளுங்க.
உங்களோட சட்டம் எங்களுக்கு தெரியும் தானே. ஓ நீங்கள் சட்டவிரோத விகாரையில் இருக்கிற சட்டவிரோத விகாரையில் இருக்கிறவருக்கு கைது செய்யுங்க.
நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்த இல்ல. நாங்கள் சொல்ற கேளுங்க. நாங்க நாங்கள் சட்டவிரோத இல்ல,
சட்டவிரோத விகார විහාර ස්වාමීන් වහන්සේ අත්අඩංගුවට ගන්න.
අපි අධිකරණය බලමු මේක මාර්ගය හරියට තියෙන දෙපැත්තටම එන්න බෑ.
ආ බලමු බලමු. ඒ බලමු.
හරි?
නීතිය අතට අරගන්න එපා.
හරි බලමු. බලමු.
නීතිය අතට අරගෙන නීතිය අතට අරගන්න එපා ඔයසි මහත්තයා.
நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்த இல்லை. ஆனா நீங்கள் இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காக்காதீங்க தயவு செய்து வந்து.
අපි කියන්නේ නීති විරෝධී පන්සල.
පාරවල් අල්ලන්න.
சனத்தின் வரிப்பணத்துல சம்பளத்தை வாங்கி கொண்டு சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாப்பு கொடுக்காதீங்க.
පාරවල් මේ මම ටැක්ස් ගෙවන පාර. ඔය බලන්නකො පාර අවහිර කරන්නේ කවුද කියලා.
நீங்கள் வந்து
ඔක ගන්නකො වීඩියෝ එක. පාර අවහිර කරන්නේ පොලිසිය.
பா
සාමය කඩන්නේ සාමය කඩන්නේ පොලිසිය.
நீங்கள் இனவாதமா நடந்து கொள்ளாங்க, இனவாதமா நடந்து கொள்ளாங்க.
ආරක්ෂාව
சும்மா நீ ஒரு அடிமையா இருக்காதே நீர்.
දෙන්නේ පොලිසිය.
சும்மா சம்பளம் கிடைக்குதுன்றக்காண்டி சும்மா கூவாதே, அடிமையா நடக்காதே, சரிதானே?
සාමය කඩන්නේ පොලිසිය. බලන්නකො.
நீயும் கூலிக்கு தானே கூவுற நின்று சம்பளத்தை கூ சும்மா கூலி வருதுண்டா வந்து கூலி வருதுன்னு சொல்லிச்சுன்னா எதுவும் தேவையில்லை. சும்மா கூட்டி கொடுக்குற வேலையை பார்க்க உங்க உங்க வேலையை பார்க்க ஒரு ரோசமானவ இருக்கு, வெக்கம் ரோசம் இருக்கு. கூட்டி கூட்டி கொடுக்குற வேலையில பார்க்காதீங்க நீங்கள். நீ நீதான் வெளிநாட்டுக்கார்ட்ட காசு பண்ற, நீ தான் வெளிநாட்டுக்கார்ட்ட காசு பண்ற, நாயே போடா வெளியே. நீ தான் வெளிநாட்டுக்கார்ட்ட கூலி பண்ற, நீ என்ன போலீஸ் வேலையில நடக்கிற?
යා මර්යාදයට කයි සෙල්ලේ රාස්කල්.
நீ என்ன எங்களை பார்த்து சொல்ற நான் கூலி வேண்டேன்னு? அவனை கொப்பன் கண்டு தந்தவன் அங்க எங்களுக்கு காசு, உந்த கொப்பன் கண்டு தந்தவன் எங்களுக்கு காசு, கொப்பன் கொப்பன் கண்டு தந்தவனா காசு. என்ன இது பாதி, இது இது பாதி, இது நாங்க கரையெல்லாம் நிக்கிறோம்,
මේ ගන්න මේ දෙමළ මිනිස්සු ගෙනත් ඔහොමල ඔහොමල.
වෙනක පාර
நாங்கள் கரையெல்லாம் நிக்கிறோம்.
දෙමළ ජාතිවාදී පොලිසිය ජාතිවාදී පොලිසිය ජාතිවාදී පොලිසිය ජාතිවාදී පොලිසිය ජාතිවාදී පොලිසිය
நாங்கள் சும்மா ஜாதிவாதி போலீசியன், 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 ஜாதிவாதி போலீசியன்.
ජාතිවාදී පොලිස් අරාජකත්වය වහා කරන්න. පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජ අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය පොලිසිය අරාජකත්වය, පොලිසිය අරාජකත්වය, පොලිසිය අරාජකත්වය, ජාතිවාදී පොලිසිය, ජාතිවාදී පොලිසිය,
அடிமை நாய்கள், உங்களை மாதிரி நாய்களால தான் இந்த நாட்டுல இந்த கேவலம். அடிமை நாய், அடிமை நாய். ජාතිවාදී පොලිසියන්,
ජාතිවාදී පොලිසිය. මම ටැක්ස් ගෙවන පාරේ හොයලා නීති දානවා නේද? දකුණේ එන අහිංසක මිනිසුන්ට දකුණේ එන අහිංසක මිනිස්සු ගෙනල්ලා මේ සාමය කඩනවා පොලිසිය. දකුණේ අහිංසක සිංහල ජනතාව ගෙනල්ලා සාමය කඩනවා පොලිසිය. පොලිසියයි කඩන්නේ සාමය. දකුණෙන් අහිංසක බෞද්ධ මැතිමතුන් ගෙනල්ලා මේ නීති විරෝධී පන්සලට ගෙනල්ලා මේ ආක්‍රමණය කරනවා පලාලි O I C.
ஏய் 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 ஏய்
අයියෝ මරනවා, O I C මරනවා, O I C අයියෝ මරනවා, O I C මරනවා.
කොට පරිසර
ஏய் டேய் விடுங்கடா. பட்ட பகல் களவு, பட்ட பகல் களவு.
கள்ளன் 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 போலீஸ் கள்ளன் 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 போலீஸ் கள்ளன் பச்சை கள்ளன் போலீஸ் போலீஸ் அராஜகம் ஒழிய ஒழிய.
බල්ලෙක් ඇවිල්ලා.
சட்டவிரோத விகாரைக்கு போலீஸ் காவல்துறை. පාද බුලක් නෑනේ, පාද බුලක් නෑනේ.
இனவரியன்,
இனவெறியன்,
சம்பத் இனவரியன்,
துரோகி துரோகி.
ஜாதிவாதி சம்பத்,
இதுதான் அனுரா போலீஸ், இதுதான் அனுரா போலீஸ், இதுதான் அனுராண்ட போலீஸ்.
உதயகுமார ஜாதிவாதி, உதயகுமார ஜாதிவாதி, சம்பத் ஜாதிவாதி, அடிமை நாய்.
ජාතිවාදී පොලිසිය, ජාතිවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්.
இருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்னடா என்ன வாங்குற? இந்த கொல்ல போறியா?
அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேச நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இந்த தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
கொல்ல போறியா? கொல்ல போறியாடா?
ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே anurakumaraவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
இனவரி போலீஸ், இனவரி போலீஸ்,
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. anurakumaraவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இனவரி போலீஸா, இனவரி போலீஸ், இனவரி போலீஸ், இனவரியா, இனவரியா, இனவரி போலீஸ், இனவரி போலீஸ், இனவரி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ජාතිවාදී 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 போலீஸ்.
தனிக்கர ஜாதிவாதி, தனிக்கர ஜாதிவாதி මරනවා කියනවා. අපිව මරනවා මරන්නේ මරපන්ව බලන්න. நாய் இன்ன வரை வெடிச்சான், இன்ன வரையன் நீ, நீ ஒரு இன்ன வரையன். உன்ன போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை.
அப்பி பிரபாகரன் people, அப்பி பிரபாகரன் people, right?
இன்ன வரையன், இன்ன வரையன், இன்ன வரை ஜாதிவாதி, ஜாதிவாதி, மினிமர், மினிமர் போலீசியன், மினிமர் போலீசியன், மினிமர் போலீசியன், மினிமர்
ජාතිවාදී போலீஸ், මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්,
என்ன என்ன முறை?
ජාතිවාදී போலீஸ், මිනිමර පොලිසියන්.
மினிமர் போலீசியன், மினிமர் போலீசியன்.
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க. என்ன சரி.
පොලිසිය කට්ටියම අපිට එල්ල කරපු ප්‍රහාරය දැක්කා. මේ නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන්න. මේ පන්සලට මේ පුතයා දුක වෙනවා.
අර ගන්න ගන්න වීඩියෝ එක ගන්න. අර පරයාගේ වීඩියෝ එක ගන්න.
මිනිමර උදයකුමාර මිනිමර පොලිසිය මිනිමර පොලිසිය මිනිමර පොලිසිය என்னடா
අර අර යකාගේ වීඩියෝ. පස්සගත වෙන්නනවා. එස් අයි ආර් පස්සගත වෙන්නනවා.
எஸ்ஐ ஆறுடா கட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா? கட்டி சுத்தின பதவியா இருக்கடா பறையா?
எனக்கு எங்க சொல்லணும் தெரியும்.
குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
අरे කොම්මාට ගන්න අප්පා இரண்டு பேர் அம்மா இரண்டு பேர்.
ஓகே,
அங்கே அங்கே எடுங்க.
அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்களே. தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி பாமால நிக்கிறா இல்லாடி தெரியும் அங்கடா உனா பெரிய
எடுங்கோ.
நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு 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 ஆயிரங்களுக்கு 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 அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பட்சவாதி போலீஸ்.
මේක මේක අල්ලන්න. ඉத ඉத எடுங்கப்பா ඔය
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார anurakumara திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இங்க நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல தையிட்டியில.
எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural dot com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.